அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆர் சந்திரிகா, படிப்பு எம்எஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க யூஎஸ்ஏல. மாத வருமானம் ஆறு லட்சம். பிறந்த தேதி நாலு ஆறு ரெண்டாயிரம், நேரம் பன்னெண்டு பத்தொம்போது பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து கலைச்செல்வி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தூரன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு ரெண்டரை கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஈக்குவல் டிகிரி இருக்கணும், யூஎஸ்சியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ஷரவாணி, படிப்பு பிஇ எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக யூஎஸ்ஏல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஏஎம், கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தெய்வ சேனாதிபதி, அம்மா பேர் வந்து இந்துமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, படித்து நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கிருத்திகா, படிப்பு பிஇ எம்பிஏ யூஎஸ்ஏல படிச்சிருக்காங்க. என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, பிர்லா சாஃப்ட் சீனியர் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க யூஎஸ்ஏல. மாத வருமானம் ஆறு லட்சம். பிறந்த தேதி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் எட்டு முப்பத்தி மூணு ஏஎம், கிழமை புதன், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சிவபெருமாள், அம்மா பேர் வந்து சுசீலா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து வரம் வந்து எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, இருபத்தி மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து நாற்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, யூஎஸ்ஏ ஃபைலாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என்வி அகல்யா, படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சிருக்காங்க. ஐடியில் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒன்பது லட்சம். பிறந்த தேதி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் பத்து ஐம்பத் பத்து பதினெட்டு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து கலைச்செல்வி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆந்தகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து தோட்டம் இருபது ஏக்கர் இருக்குது, சைட் அஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வயல் அஞ்சு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி நிறையாளனி, படிப்பு பிஎஸ்சி டெக்ஸ்டைல் முடிச்சுட்டு எம்எஸ் இத்தாலியில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபேஷன் டிசைன் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரம், நேரம் ஆறு பத்து ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து இசைமொழி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பரமத்தி வேலூர். சொத்துவரம் வந்து தோட்டம் எட்டு ஏக்கரை இருக்குது, தார்சி வீடு ஒன்று இருக்குது, ஃப்ளாட்டு மூணு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சௌந்தர்யா, படிப்பு ஐபிஎம் படிச்சுட்டு இருக்காங்க கனடாவில். பிறந்த தேதி வந்து இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் வந்து ஆறு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை புதன், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து சண்முக சுந்தரம், அம்மா பேர் வந்து வசந்தாமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் சாத்தந்த கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் பானுபிரியா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. ஐடியில் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எட்டு லட்சம். பிறந்த தேதி வந்து ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ரெண்டு முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ரவி, அம்மா பேர் வந்து தெய்வாத்தாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் சேரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்தோரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பன்னெண்டு சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஃபாரின் ஃபைலாக இருக்கணும், ஐடி முடிச்சுக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கீதா, படிப்பு பிஇ எம்எஸ் ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஒன்பது பதிமூணு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சிவலிங்கம், அம்மா பேர் வந்து அமுதாவள்ளி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பொருள் தந்து கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி. சொத்துவரம் வந்து மொத்தமாக நூற்றி ஐம்பது கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் படிச்சிருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூர்ணிமா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மலேசியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒன்றரை லட்சம். பிறந்த தேதி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நேரம் ரெண்டு இருபத்தி ரெண்டு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து பொன்னரசி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சேரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எஸ் ரோஷினி, படிப்பு பிஇ எம்எஸ் எம்பிஏ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க யூஎஸ்ஏல. இப்போ கவர்மெண்ட் யுனைடெடில் இத்தாலியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்து லட்சம். பிறந்த தேதி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் மூணு ஐம்பத்தி ஒன்பது பிஎம், கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராமசுவாமிநாதன், அம்மா பேர் வந்து சம்பூர்ணம். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, சைட்டில் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து இருபது கோடி இருக்கணும்னு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எம்எஸ் முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.